அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீர்களானா நாங்கள் இன்றைக்கு இந்த காசநூஸ் மரத்தை வெட்ட போகிறோம். ஏனெண்டா இங்கே லைட்டு லைட்டை மறைக்குது. நாங்கள் கார் கேட்க எல்லாம் வளர்ந்ததுன்னு சொன்னால் காரெல்லாம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். பார்க் பிளஸ்ல இருந்து அதுக்கு முன்னாலான் இருக்குது இந்த மரம், காசநூச மரம். அதாவது இந்த மாதம் முழுதுக்குள்ளே இந்த மரத்தை நாங்கள் வெட்டிடணும். புறாவை இங்கே வெட்டக்கூடாது. அது வளர துவங்கினா வெட்ட வெட்டக்கூடாது. அதால் இந்த மாதம் முடிவுக்குள்ளேயே வெட்டணும். அதனால் நாங்கள் இப்போ இன்றைக்கு இந்த மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறோம். இப்போது இப்போ ரெண்டாம் மாதம் கொண்டபடியால் இன்னும் தலைக்க துவங்கியில இப்படி வெளிப்பாக இருக்கின்றது. இதே இனி நாலாம் மாதம் அப்படின்னா நல்லா வளர்ந்து மூடி போடும். நல்லா வடிவாக இருக்கும், வடிவாக இருக்கும். ஆனால் அந்த லைட்டுகள் இதுகள் லைட் வெளிச்சம் எல்லாம் பெறாது. அதுக்காகத்தான் நாங்கள் இதை கொஞ்சம் மட்டமாக வெட்ட போகிறோம் இன்றைக்கு. மற்றது எங்களுக்கு குப்பையும் கணக்க வராது. பெரிய மரத்தை நாங்கள் வெட்டி எடுத்துருக்கிறோம், வெட்டி கொண்டிருக்கிறோம். இந்த இதை கொண்டு அதில் போட்டு நீ இதை சின்ன நாக்கி தான் நாங்கள் வெக் பண்ணணும், வெளியில் எறியணும். இங்கே பாருங்க, ஜேர்மனில் இப்படி கண கத்தியால் தான் மரத்தை வெட்டுறது. மிஷினும் இருக்குது. நாங்கள் இப்போ இப்படி கத்தியால் வெட்டுறோம். ஊரில் வெட்டுற கத்தி வேறு, இங்கே வெட்டுற கத்தி வேறு. இதை இப்போ இப்படி வச்சு இந்த மரத்துக்கிட்ட இப்படி வச்சு நாங்கள் கத்திரிக்கோலை இப்படி அமர்த்துற மாதிரி அமர்த்தினாங்கட்டா அது அமர்த்தி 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 இந்த ஆக்களுக்கு நீங்கள் அப்போ வெட்டுங்க. அப்பா நான் போய் இருக்கட்டும்.
அடிங்க.
ம் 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 எந்த பெரிய மொத்தமான மரத்தையெல்லாம் இந்த கத்தி நல்லா வெட்டி தள்ளுதான். நான் நல்லா அமர்த்தி அமர்த்தி வெட்டுவேன்.
இப்போ பாருங்க, மரத்தை எல்லாம் மொட்டை அடிச்சிட்டோம். இனி சம்மருக்கு இன்னும் ஒரு மூணு நாலு மாசத்துல எப்படி வளர்ந்து வருதுன்னு பாருங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறோம். இது நாங்கள் வெட்டினது காரணம் இந்த லைட்டு இந்த லைட்டு சரியாக மறைக்கிறது. அதாலையும் கார்களோட கேட்க எங்களுக்கு பின்னுக்கெல்லாம் தெரியாத வடிவ மரம் நல்லா வளர்ந்தா சடைச்சு வந்துடும். அப்போ இப்போ வெட்டி விடுறோம். மற்றது குப்பையும் குறைவாக இருக்கும். வெட்டி எடுத்துருக்கிறோம். இனி இதை இதை இனி நாங்கள் இப்போ வெட்டின மட்டும் இப்படி துண்டு துண்டா வெட்டி தான் நாங்கள் இதை வைக் பண்ணணும். இப்படி போட்டு இந்த வாளிக்குள்ள இப்போ நாங்கள் வெட்டின துண்டுகள்லாம் இது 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 அண்டை கரண்டெல்லாம் போட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட வேண்டு நாங்கள் இதை மரத்தை வெட்டாண்டு கூட காசு கொடுத்து வாங்க வேண்டு ஒரு தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட வேண்டு அது வெட்டமே மாட்டேன்ட்டுது. ஏன்னா இந்த கத்தியால் வெட்ட ஓகே. மணி எங்களுக்கு இரவு இருட்டாயிட்டுது. கொஞ்சம் குளிர் காலம்ன்றபடியால் இனி ரெண்டு மூணு காசு மாதத்துக்கு பிறகு இரவு பத்து மணிக்கு தான் இருளும். இப்போ ஏழு மணிக்கு இருட்டாயிட்டுது. ஏனென்றால் இந்த மரத்தை வந்து நாங்கள் இந்த மாசி மாதம் வெட்டி முடித்தா சரி. மற்ற மாதங்களில் வெட்டினால் இந்த நாட்டுக்கு நாங்கள் ஃபைன் உருப்பட்ட காசு கட்ட வேண்டி வரும். அப்போ இந்த மாதமே மாசி மாதம் தான் இந்த நாட்டு சட்டப்படி இந்த மரங்களை வெட்டணும். இனி இந்த இப்படி இப்படி வந்து சின்ன சின்ன நான் வெட்டித்தான் இனி நாங்கள் இதை முழுக்க போடணும். சின்ன சின்ன வெட்டி போட்டு இதை சின்ன சின்ன துண்டுலாக வெட்டிட்டு இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு முள் வாளிக்க போடுவோம். இப்படி சின்ன துண்டாக வெட்டிட்டு இன்னும் வேலை முடியலை. இப்போ நாங்கள் இனி இதை சின்ன சின்ன வெட்டணுமே. எல்லாம் வெட்டிட்டோம். இது காசநூஸ் மரம். நாங்கள் உங்களுக்கு இது நல்லா வளரும் அடுத்த வீடியோவில் காட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.